ஒலிம்பிக் உள்ளிட்ட பல்வேறு சர்வதேச விளையாட்டுகளில் ஈட்டி எறிதல் போட்டியில் தங்கம் உள்ளிட்ட பல பதக்கங்கள் பெற்று நாட்டிற்கு பெருமை சேர்த்தவர் NeerajChopra. அவருக்கு கவுரவ லெப்டினன்ட் கர்னல் பதவி வழங்கப்படும் என இந்திய ராணுவம் கடந்த ஏப்ரல் பதினாறில் அறிவித்தது. அதன்படி அவருக்கு கவுரவ லெப்டினன்ட் கர்னல் பதவிக்கான பதக்கத்துடன் கூடிய பேட்ஜ் அணிவிக்கும் நிகழ்ச்சி டெல்லியில் நடந்தது. ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி பேட்ஜை அணிவித்தனர். Lieutenant colonel NeerajChopra ஒழுக்கம், அர்ப்பணிப்பு முதலான உயர்ந்த குணநலன்கள் உடையவர். விளையாட்டுத் துறையினர் மற்றும் ராணுவத்தினருக்கு உத்வேகம் அளிப்பவராக திகழ்கிறார் என ராஜ்நாத் சிங் அவரை புகழ்ந்தார். NeerajChopra ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் அரியானாவின் கந்த்ரா கிராமத்தில் பிறந்தார். இரண்டாயிரத்து பதினாறில் அவர் ராணுவத்தில் சேர்ந்தார். ராஜ்புட்னா ரைபிள் பிரிவில் பணியாற்றி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் சுபேதார் ஆனார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் மேஜர் சுபேதார் பதவி உயர்வு பெற்றார். ஈட்டி எறிதலில் இரண்டாயிரத்து இருபது ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்ற நீரஜ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக்கில் வெள்ளிப் பதக்கத்தை தட்டி வந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நடந்த உலக தடகள போட்டியிலும் அவருக்கு தங்கப்பதக்கம் கிடைத்தது. இது தவிர ஆசிய மற்றும் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளிலும் அவர் பல பதக்கங்கள் பெற்றுள்ளார். விளையாட்டு மூலம் நாட்டுக்கு பெருமை சேர்த்ததற்காக பத்மஸ்ரீ, மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருது, அர்ஜுனா விருது, பரம் விசிஷ்ட் சேவா பதக்கம் முதலிய சிறப்புகளை அவர் பெற்றுள்ளார்.